அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு குரு வக்ரகதியில் திரும்புவதால் எப்படி ஏற்பட போகிறது? அது மட்டுமல்லாது குருவினுடைய வக்ர மாறுதல் பனிரெண்டு ஒன்பது முதல் எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது? இதுதான் நடந்தே தீரும், வேறு வழி இல்லை, இதுதான் விதி என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்த குரு பகவான் ஜென்ம ராசியில் வீற்றிருக்கிறாருங்க. வானுலக அரசன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக சிறப்பாக சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் செல்வ செழிப்பையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற கிரகமாக இருக்கிறாருங்க. அவர் மிக சிறப்பாக சஞ்சரிக்கும் போது எதிர்பாராத அதிர்ஷ்டமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் முழுமையாக அதீத பலன்களை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக இருப்பவர்தான் குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவான் மேசராசிக்காரர்களுக்கு ஜென்ம ராசியில் சஞ்சரித்து கொண்டிருக்கிறாருங்க. ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பது அவ்வளவு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. தற்போது அவர் செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி முதல் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. வக்ரகதியில் திரும்புவது முதன்மையான அதிர்ஷ்ட யோக பலன் நிறைந்த வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மேசராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஜென்ம குருவால் பல சிரமங்களை அனுபவித்து வந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியிலாவது நல்லதொரு மாற்றம் நடந்து விடாதா என்று எண்ணி காத்து கொண்டிருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு வக்ரகதியில் திரும்பக்கூடிய குரு பகவானால் மிகப்பெரிய அளவில் சிரமம் குறைவதற்கான வாய்ப்பும், அது மட்டுமல்லாது செல்வ செழிப்பும் கோடீஸ்வர யோகமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக அபரிவிதமாக உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய சுப பார்வை ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பதாம் இடத்திற்கு கிடைப்பதும் கூடுதல் ஒரு பலமாக பார்க்கப்படுகிறது. நவ கிரகங்களிலே மனித வாழ்வுல மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்த கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக இருப்பவர்தான் குரு. எனவேதான் குரு பயிற்சியானது மிக உன்னிப்பாகவும் துல்லியமாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட குரு பகவான் ஜென்ம ராசியில் வக்ரகதியில் திரும்புவதால் சில விரய செலவுகள் ஏற்பட்டாலும் அந்த விரய செலவுகளை முதலீடுகளாகவோ அல்லது சொத்துக்களாகவோ மாற்றுவதற்கான அற்புதமான யோகம் உருவாகிறது. அது மட்டுமல்லாது அவரது நட்பு வீடான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் வக்ரகதியில் திரும்புவது மேசராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டு வந்த பல சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார் என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை கொடுப்பார். அதே போன்று வக்ரகதியில் திரும்பும் போது ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு முதன்மையான நல்ல பலன்களை கொடுக்க போகிறார் என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே அடுத்து வரக்கூடிய நான்கு மாதத்திற்கு மிக அற்புதமான நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் மேசராசிக்காரர்களுக்கு மிக அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் அவருடைய சுப பார்வையானது ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கிடைக்கிறதுங்க. வக்ரகுருவின் சுப பார்வை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வருவது குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல்வேறு விதமான கருத்து வேறுபாடுகள், கருத்து முரண்பாடுகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் போன்ற அனைத்தும் விலகுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து ஒரு இணக்கமான குடும்ப சூழ்நிலையை பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்குங்க. குடும்பத்தில் நிலவி வந்த பல்வேறு விதமான சிரமங்கள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றமும் ஒற்றுமையும் பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்ப்பதால். அது மட்டுமல்லாது ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானம் கலஸ்தரஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. வக்ரகுருவின் இந்த பார்வை நிம்மதி கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல பல சுப நிகழ்வுகளும் நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல வெற்றி வாய்ப்பும் கிடைக்குங்க. ஏனென்றால் பாக்கியஸ்தானத்திலும் குரு பகவானுடைய சுப பார்வை பதிகிறது. எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வக்ரகதியில் திரும்பக்கூடிய குருவால் அதீத நன்மை ஏற்பட இருக்கிறது. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாயின் ஆட்சி வீட்டில் வக்ரகதியில் திரும்புவது அதிர்ஷ்டத்தை மேசராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. குரு ஜென்ம ராசியில் அமரும்போது தெய்வங்களுக்கே பல்வேறு விதமான சிரமம் வரும். ஆனால் அவர் வக்ரகதியில் திரும்புவது அனைத்து விதமான சிரமமும் தவிடுபடி ஆக்கப்பட்டு நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் எதிர்பாராத செல்வ செழிப்பும் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறார். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறும். வக்ரகதியில் திரும்பியிருப்பதால் காதல் திருமணம் செய்வதற்கு ஏற்றதொரு தருணமாக பார்க்கப்படுகிறது. திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது. குரு வக்ரகதியில் திரும்பியிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகிறார். பூர்வீக சொத்துக்கள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அதிலும் எதிர்பார்க்கக்கூடிய செல்வ செழிப்பில் முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. கோடீஸ்வர யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே உங்களுடைய செயல்பாட்டை நேர்த்தியாக செய்யுங்கள். நிச்சயமாக நிறைந்த பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பை குரு கொடுக்கிறார். உடல்நல ஆரோக்கியமும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. வீண் விரய செலவுகள் அதிகரித்தாலும் அந்த செலவுகளை சுப செலவுகளாகவோ அல்லது சொந்த வீடு, வீட்டு மனை, நிலம், வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகத்தையும் கொடுக்கிறாருங்க. புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகரமாக அமைகிறது. உத்தியோக ரீதியாக நீங்கள் எந்த விதமான புதிய முயற்சியும் மேற்கொள்ளலாம். அவை நல்ல வரவேற்பு பெறும். சக ஊழியர்கள் மற்றும் மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். அலைச்சல் இல்லாமல் அனைத்து விதமான பணிகளையும் செய்து முடிக்கலாம். எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைக்கும். நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள், அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நிதி நிறுவனங்கள், பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். லாபம் எந்த விஷயமாக இருந்தாலும் நிச்சயம் கிடைக்கும். நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. எனவே உங்களுடைய திட்டங்களை செயல்படுத்துவதற்கான முயற்சியில இறங்கலாம். நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டுமல்லாது மற்றவர்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கு ஏற்றதொரு தருணமாக அமைகிறது. கலைத்துறை, அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய படைப்பும் உங்களுடைய திறமையும் வெளிப்படக்கூடிய ஒரு தருணமாகவும் அவற்றிற்கு நல்ல வரவேற்பு கிடைத்து அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது. மறைமுக தொல்லைகள் அனைத்தும் விலகி நீங்கள் நினைத்த நல்ல முன்னேற்றம், விருதுகளை பெறக்கூடிய அளவில் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கலைத்துறை ரீதியான எந்த பணியை வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம். அரசியல் துறையில கட்சியிலும் மக்களிடமும் செல்வாக்கு அதிகரிக்கிறது. சிரமம் குறையும். மறைமுக தொல்லைகள் விலகும். புதிய யூகங்களை மேற்கொள்ளலாங்க. அவை வெற்றி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். குரு பகவான் வக்ரகதியில் திரும்புவது விவசாயத்துறையினருக்கு விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் மேசராசியில் அமர்ந்திருப்பதால் புதிய நிலம் வாங்குவதற்கான யோகம் உண்டுங்க. வக்ரகதியில் திரும்பக்கூடிய குருவால் அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் இருக்கக்கூடிய பிரச்சனை விலகும். பாக பிரிவினை உள்ளிட்ட பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். விளைச்சல் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்புல எதிர்பார்த்ததை விட நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. விரயம் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்றவர், முக்கியமானவராக இருப்பவர் குரு. அவர் ஜென்ம ராசியில் வக்ரம் பெறுவது பெண்மணிகளுக்கு முதன்மையான அதிர்ஷ்டம். புத்திரபாக்கியம், திருமணம் போன்ற பெண்மணிகளுடைய விருப்பம், ஏக்கம், எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். குடும்பத்திலும் சரி, தொழில், உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் இருக்கக்கூடிய சிரமங்கள் குறைந்து நிச்சயம் நின்மை நிம்மதி அதிகரிக்கும். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள மேசராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக நிறைந்த நன்மை கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மேசராசிக்காரர்களுக்கு.